வணக்கம், நான் ருத்ர விநாயக பாண்டியன். எனக்கு ஆன்மீக ஞானம் மற்றும் ஜோதிட ஞானத்தை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவை வழங்குகின்றேன். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது நம்ம இந்திய பிரதமராக இருந்த திரு ராஜீவ்காந்தி அவர்களின் ஜாதகம் சார்ந்த விளக்கத்தை தான் பார்க்க இருக்கின்றோம். திரு ராஜீவ்காந்தி அவர்களை பற்றி சொல்லணும்னா, இவரோட இயற்பெயர் ராஜீவ் ரத்னா காந்தி. இவர் இந்தியாவோட ஆறாவது பிரதமராக இருந்தவர். இவர் வந்து ஆகஸ்ட் 20, 1944ஆம் வருடம் மும்பையில் பிறந்திருக்காரு. இவர் வந்து ஸ்ரீபெரும்புதூரில் 1991ஆம் வருடம் மரணமடைய வேண்டியது ஒரு படுகொலையின் மூலமாக இவர் மரணமடைந்தார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா 1984 அக்டோபர் 31இல் பிரதமராக இருந்த இந்திரா காந்தி சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த காலகட்டத்தில் வேறு வழி இல்லாமல் அவருடைய மகனாக இருந்த இவர் வந்து இந்திய பிரதமராக ஆக வேண்டிய கட்டாயத்தின் பேரில் இந்திய பிரதமராக ஆனார். இவர் வந்து இந்தியாவோட பிரதமராக 1984 முதல் 89 வரை உள்ள காலகட்டத்திலும், அதற்கு பிறகு 89 முதல் 91 வரை உள்ள காலகட்டத்திலும் இந்தியாவின் பிரதமராக இருந்திருக்கின்றார். இவர் 1985ஆம் வருடம் முதல் 91ஆம் வருடம் வரை இந்திய தேசிய காங்கிரஸ் அமைப்பின் தலைவராகவும் இருந்திருக்கின்றார். அதேபோல் அமேதி தொகுதியில் தாங்க இவர் வந்து 81லேருந்து 91 வரை எம்பியாகவும் சிறப்பாக பணியாற்றியிருக்கின்றார். இவரோட மனைவி வந்து சோனியா காந்தி. இவருடைய தாத்தா நேரு, ஜவஹர்லால் நேருன்னு தெரியும். இவரோட பெற்றோர் அம்மா வந்து இந்திரா காந்தி, அப்பா ஃபெரோஸ் காந்தி. இவர் வந்து லண்டனில் படிக்கிறாரு. கேம்பிரிட்ஜில் படிக்கிறப்ப அங்கே ஆங்கிலத்துறையில் படிச்சுட்டு வந்த சகத்தோழியான சோனியா காந்தி அவர்களை வந்து திருமணம் செய்து கொண்டவர். காதல் திருமணம். இவருக்கு வந்து ராகுல் மற்றும் பிரியங்கா காந்தி அப்படிங்கிற இரண்டு குழந்தைகள். இவரோட படிப்புன்னு பார்த்தீங்கன்னா, இவர் லண்டனில் இம்பீரியல் காலேஜ்லையும் கேம்பிரிட்ஜில் ட்ரினிட்டி அப்படிங்கிற காலேஜ்லையும் இவர் வந்து படிச்சிருக்காரு. இவருக்கு வந்து பொறியியல் சார்ந்த அதிகமான ஆர்வம் உண்டுங்க. இவர் பொறியியல் துறையில தான் பட்டம் பெற்றிருக்காரு. இன்ஜினியரிங்கில் வந்து இவருக்கு அதிகப்படியான நாட்டம் உண்டு. அதே போல் இவருக்கு வந்து விமானம் ஓட்டுதலில் வந்து அதிகமான நாட்டம். அது தொடர்பாக வந்து ட்ரைனிங் எடுத்திருக்காரு. விமான ஓட்டுநராக லைசன்ஸும் ப்ராப்பராக லைசன்ஸும் வாங்கியிருக்காரு. அதே போல் இவருக்கு அரசியல்வாதியாக ஆகக்கூடிய வாய்ப்பும் கிடைத்தது. இவருக்கு பாரத ரத்னா விருது 1991ஆம் வருடம் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இவர் முதல்ல பார்த்தீங்கன்னா அரசியல் ஆர்வம் இல்லாமல் தாங்க இருந்தார். இவருக்கு வந்து விமான ஓட்டும் பணியில தான் அதிகமான ஈடுபாடு இருந்துச்சு. இவரோட தம்பியாக இருந்த இந்திரா காந்தியோட வாரிசாக கருதப்பட்ட சஞ்சய் காந்தி என்ன ஆச்சுன்னா, விமான விபத்தில் வந்து திடீர் மரணம் அடைந்ததுனால வேறு வழி இல்லாமல் மிகுந்த தயக்கம் மற்றும் மற்றவங்களோட வற்புறுத்துறதன் பேர்னால தான் அரசியலுக்கே இவர் வந்து வர வேண்டிய கட்டாயம் இருந்தது. இவர் 1981ஆம் வருடம் வந்து சஞ்சய் காந்தியோட தொகுதியாக இருந்த உத்தரப்பிரதேசத்தில் உள்ள அமேதி தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இவர் வந்து மே மாதம் 1991 ஸ்ரீபெரும்புதூரில் தற்கொலைப்படை தாக்குதல்னால இந்த வெடிகுண்டு மூலமாக ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்பட்டார் என்பது அனைவரும் அறிந்தது. இவர் பிறந்த ஆகஸ்ட் மாதம் 20ஆம் நாள் தான் பார்த்தீங்கன்னா இந்தியாவோட சமய நல்லிணக்க நாள் அப்படின்னு கருதப்படுது. அந்த நாளில் என்ன பண்ணுறாங்க, அனைத்து அரசு மற்றும் கல்வி நிறுவனங்களில் இவர் பேரில் உறுதிமொழி எடுத்துக்கொள்ளப்படுகின்றது. ஒரு இளம் வயதிலே பிரதமரானவர் அப்படிங்கிற புகழ் பெற்றவர் இவர். அதே போல தான் இவர் தாயும் ஒரு பெண் பிரதமர், இந்தியாவோட முதல் பெண் பிரதமர். இப்போது வரையும் அவர் தான் பிரதமராக இருக்கின்றார். அவர் தாயும் இளம் வயதில் பிரதமரானவர் என்ற சிறப்பும் பெருமை பெற்றவர்களாக இருக்கின்றனர். இவர் வந்து ஒரு தலைமுறை மாற்றத்தை உணர்த்தக்கூடிய ஒரு தலைவராக இருக்கின்றார். ஒரு நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் லீடர் அப்படின்னு இவரை சொல்லாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவரை பற்றிய குறிப்புகள் வந்து தேசிய வரலாற்றில் எப்பவுமே இவருக்குன்னு ஒரு முக்கிய பங்கு உண்டு. இவர் தாயார் இறந்த செய்தி கேள்விப்பட்டு அவருக்கு இறுதி சடங்கு முடிச்சுட்டு உடனே பார்த்தீங்கன்னா மக்களவைத் தேர்தல் நடத்துறதுக்கு உத்தரவிடுறாரு. அந்த தேர்தலில் அனைவரும் அறிந்து போல கடந்த 7 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு காங்கிரஸ் கட்சி வந்து மாபெரும் ஒரு மகத்தான சாதனை வெற்றி பெற்றது. அப்போதைக்கு 508 பார்லிமெண்ட் தொகுதிகள் இருந்தது. அதில் 401 தொகுதிகளில் வெற்றி பெற்று மகத்தான சாதனையை படைத்தவர் ராஜீவ்காந்தி அவர்கள் தான். இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு சாதனை வந்து எந்த அரசியல் கட்சியாலையும் பீட் பண்ண முடியல. அந்த அளவுக்கு வந்து மகத்தான சாதனையை படைத்தவர். இவருக்கு வந்து அறிவியல், பொறியியல் சார்ந்த நாட்டம் தான் அதிகமாக இருந்தது. இவரோட வீட்டில் இவர் இருக்கக்கூடிய அந்த டெஸ்க்லலாம் பார்த்தீங்கன்னா அது சம்மந்தப்பட்ட புத்தகங்கள் தான் அதிகமாக இருக்கும். இவருக்கு அரசியல், வரலாறு சம்மந்தப்பட்ட புத்தகங்களை படிக்கிறதுல அதிக நாட்டம் இல்லை. அதே போல் இவர் ஒரு இசை பிரியராக இருந்திருக்காருங்க. இவர் வந்து வெஸ்டர்ன், ஹிந்துஸ்தானி, மாடர்ன் மியூசிக்ஸ்லாம் வந்து ரொம்ப லைக் பண்ணுறவராக இருந்தார். அதே போல் ஃபோட்டோகிராஃபிலையும் இவருக்கு நிறைய ஈடுபாடு உண்டு. அமைச்சர் ரேடியோவில் ஈடுபாடு. அதே போல் பைலட்டை வந்து நல்லா ட்ரைனிங் எடுத்து பைலட் ஆனவருங்க. இந்தியன் ஏர்லைன்ஸ்லேயே வந்து பைலட்டாக இவர் பணி செஞ்சிருக்காருன்னு தெரிந்தது தான். இவர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட சொந்த வாழ்க்கையிலே பார்த்தீங்கன்னா பல்வேறு சிரமங்களையும் அவர் பொருட்படுத்தாமல் இந்த நாட்டுக்காகவும் தனது கடமையை வந்து சிறப்பாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் செஞ்சவராக இருந்தார். இவர் டைமில் வந்து எந்த எலெக்ஷன் டூரு, கேம்பெயின் அப்படின்னா வரிசையாக ஒரு 250 300 பப்ளிக் மீட்டிங்ஸ் எல்லாம் இருக்கும். தொடர்ச்சியாக பயணம், அது சார்ந்து எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் தொடர்ச்சியாக வந்து அவர் கடமை செய்வதில் வந்து மிக மிக வந்து ஆர்வமாக செயல்பட்டவர். ஒரு நவீன எண்ணமும் அதிக தொழில்நுட்பம் தெரிஞ்சிருந்தாலும் கூட அவர் வந்து ஒரு எளிமையான வாழ்க்கையை வாழக்கூடியவராக தான் இருந்தாருங்க. இவர் காலகட்டத்தில் தான் முதல் முறையாக தகவல் தொழில்நுட்பம் அப்படிங்கிறது இந்தியாவில் வந்து இன்ட்ரடியூஸ் ஆனது. ஒரு மொபைல் ஃபோன், அந்த ஐடி ரிலேட்டட் பெரிய அந்த ஒரு எவால்மெண்ட்டுங்கிறது இந்தியாவில் வந்தது வந்து இவரோட ஒரு டைம் பீரியடில் தான். அதுக்கப்புறம் நரசிம்மராவ் வந்து அதை இன்னமும் வந்து அந்த குளோபலைசேஷன் அப்படிங்கிறது, உலக வணிகம் அப்படிங்கிற கோட்பாடுகளை வந்து அதிகப்படுத்தினது நரசிம்மராவ் அவர்கள். இவர் வந்து தகவல் தொழில்நுட்பம், சமூக நலன் சார்ந்து எப்படி தொழில்நுட்பத்தை பயன்படுத்தலாம், அதுபோல் இவரோட ஆட்சி காலத்தில் தான் பார்த்தீங்கன்னா தடுப்பூசி தயாரிப்பில் இந்தியா வந்து ஒரு முன்னிலையான ஒரு நாடாக மாற்றி காட்டியவர். ஒரு போலியோவே இல்லாத ஒரு நாடாக இவர் காலத்தில் தான் மாறுனுச்சு. அதே போல் உள்ளாட்சி அமைப்புகளுக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் ஒரு அரசியலமைப்பில் அங்கீகாரம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவர் வந்து அது போன்ற சில சட்டத்திட்டங்களை வந்து இயற்றியவராக இருந்தார். பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கறதுல இருக்கட்டும், அதே போல் சுற்றுச்சூழல் சார்ந்த திட்டங்கள், பொருளாதார சீர்திருத்தம் சார்ந்து இவரோட செயல்பாடுகள் மிக மிக சிறப்பாக இருந்துச்சுங்க. இவ்வளவு சிறப்பான யோகமான அமைப்பை பெற்ற திரு ராஜீவ்காந்தி அவர்களோட கிரக அமைப்பு எப்படி இருக்குது, ஜாதக பலன்கள் வந்து என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். அவருக்கு ஏன் இப்படி ஒரு திடீர் மரணம் ஏற்படுறதுக்கு அவரோட கிரக அமைப்புகளில் எது காரணமாக இருந்துச்சு அப்படிங்கிறதையும் நிச்சயமாக நாம் பார்த்து தெரிந்து கொள்ளலாங்க. ராஜீவ்காந்தி அவர்களோட ராசி கட்டம் வந்து கொடுக்கப்பட்டுள்ளது. அவரோட நவாம்சம் கொடுக்கப்பட்டுள்ள. ஆனால் நவாம்சம் சார்ந்து சில விளக்கங்களை நான் தருகின்றேன். இதில் நவாம்சத்தில் என்னென்னா இவருக்கு மெயினான காரணம் என்ன அப்படின்னா, இவரோட பொதுவாக ஒருத்தவங்களுக்கு திடீர் இறப்பு அப்படின்னு ஏற்பட்டுச்சுன்னா அவங்களோட அஷ்டமாதிபதி மற்றும் 10ஆம் அதிபதி மற்றும் 11, 12 அமைப்புகள்லாம் எப்படி இருக்குது, 6ஆம் அதிபதி எந்த நிலைமையில இருக்காங்க, அந்த 6ஆம் இடம் சார்ந்த கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து நம்ம வந்து அதே போல் மறைவு இடங்களில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து நம்ம பார்க்கணும். ஆனால் இவரோட அது ஒரு அஸ்பெக்ட்ஸ். இன்னொன்று இவரோட கிரக அமைப்பில் கொஞ்சம் யூனிக்காக டிஃப்ரெண்ட்டாக என்ன விஷயங்கள் இருக்குது, இவர் எப்படி இவர் சிறப்பாக செயல்பட்டு அரசியலில் செல்வாக்கு மிக்க ஒரு தலைவராக இருந்தார் மற்றும் இவரோட இறப்புக்கும் என்ன காரணமாக அமைந்தது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க.
இவருக்கு பார்த்தீங்கன்னா இவரோட லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னமாக இருந்துச்சு. ராசியும் சிம்ம ராசியாகவே இருக்குது. இதில் லக்னத்திலே பார்த்தீங்கன்னா சூரியன் ஆட்சியாகவும் சுக்கிரனும் புதனும் குருவும் சந்திரனும் இருக்கக்கூடிய அமைப்பு. இதில் பார்த்தீங்கன்னா இவரோட டிகிரி அமைப்பில் வந்து இவருக்கு சூரியனும் குருவும் பார்த்தீங்கன்னா அஸ்தாங்கமாக வந்து 12ல் மறையக்கூடிய அமைப்பு இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லக்னத்திலே சூரியன் ஆட்சியாக இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருந்தால் கூட டிகிரி அமைப்பில் வந்து சூரியனும் குருவும் வந்து 12ஆம் இடம் போகிற அதுலேருந்து 12ஆம் இடத்துலேருந்து வரக்கூடிய அமைப்பாக தான் இருக்கின்றது. அதனால் முழுமையான ஒரு லக்னம் அமைப்பில் சூரியனும் குருவும் இல்லைங்க. அதே போல் இவரோட 2ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கக்கூடிய அமைப்பு மற்றும் இவரோட 7ஆம் இடம் சார்ந்த கேதுவும் 11ஆம் இடம் சார்ந்த சனியும் 12ஆம் இடம் ராகுவும் மறையக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்பு இருக்குது. இதுலேருந்து நம்ம ஏற்கனவே சொன்னபடி இவரோட லக்னத்தில் நிறையா கிரகங்கள் இருக்குது. அதே போல் இவரோட 2ஆம் இடம் சார்ந்து வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் இருக்குது. நான் ஏற்கனவே நிறைய பதிவுகளில் குறிப்பிட்டிருக்கேன். இது போன்று பொது வாழ்வில் பயணம் செய்பவர்கள் மற்றும் ஒரு குடும்ப பின்னணி கொண்டவர்கள் அனைவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட 2ஆம் இடத்தை வந்து ஒரு அரசியல் சார்ந்த குடும்பமாக நம்ம கன்சிடர் பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இவரோட 2ஆம் இடத்துல வந்து நம்ம ஏற்கனவே இந்திரா காந்தி அவர்கள் அம்மையார் அவர்களுடைய ஜாதகத்திலையும் 2ஆம் இடத்துல செவ்வாய் இருந்துச்சு. அதில் 10ஆம் அதிபதி வந்து அதில் வந்து 2ஆம் இடத்துல இருக்க மாதிரி இருந்துச்சு. இதில் இவருக்கு 2ஆம் இடத்துல 4ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து அமர்றாரு. 4 மற்றும் 9க்கு பாக்கியாதிபதியான செவ்வாய் வந்து 2ஆம் இடத்துல அமர்றாரு. இப்போ பார்த்தீங்கன்னா தாயோட 4ஆம் இடங்கிறது தாயின்னு குறிக்கிறது. தாயோட இடத்தை ரீப்ளேஸ் பண்ணுறாரு. அதே போல் இவருக்கு 2ஆம் அதிபதி லக்னத்திலே இருக்கிறது அமைப்பு வந்து என்னன்னா, இவர் வந்து இவரோட அரசியல் இயக்கம் வந்து இவர் சார்ந்த செயல்பாடாக தான் மாறிடுச்சு. இவர் வந்து இவரோட தாய் இருந்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவருக்கு உதவிகரமாக அவரோட கணவர் ஃபெரோஸ் காந்தி இருந்தாங்க. அவரோட வாரிசாக கருதப்பட்ட சஞ்சய் காந்தி இருந்தாங்க. அவங்களும் இறந்ததுக்கு அப்புறமா தாய்க்கு இவர் சப்போர்ட் பண்ணார். சஞ்சய் காந்தி இறந்ததுக்கு அப்புறமா இவர் அமைதியில் போட்டிட்டு இவரும் சப்போர்ட் பண்ணார், ராஜீவ் காந்தியும். பட் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவர் சுயமாக செயல்படக்கூடிய அமைப்பு வந்துருச்சு. இவருக்கு வந்து ஏன்னா இவர் வந்து வெளிநாட்டு ஒருத்தவர் வந்து திருமணம் செய்து கொண்டாங்க. புதிதாக திருமணம், குழந்தைகள். அதே போல் இவருக்கு வந்து அரசியல் ஆர்வமே இல்லாமல் பயணித்தவர். திடீர்னு தாய் இறந்துட்டாங்க. அந்த ஒரு சூழலில் வந்து அரசியலில் வந்து தன்னை வந்து ஈடுபடுத்தி ஒரு சிறப்புமிக்க ஒரு கடமைகளை செய்ய அவர் வந்து முற்பட்டுதார். அதான் 2ஆம் அதிபதியான புதன் வந்து லக்னத்திலே இருக்கக்கூடிய அமைப்பு அதை வெளிப்படுத்துகின்றது. அதே போல் இவருக்கு பார்த்தீங்கன்னா நான் நவாம்சத்தில் வந்து என்ன சொல்ல வந்தேன்னா, நவாம்சத்தில் வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனுசு லக்னமாக இருந்திருக்காரு. லக்னத்தில் புதன் இருக்கக்கூடிய அமைப்பு. அவரோட 10ஆம் அதிபதியான புதன் வந்து லக்னத்திலே வரக்கூடிய அமைப்பு. அதே போல் இங்கேயும் பார்த்தீங்கன்னா அவரோட லக்னத்தில் 10ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து லக்னத்திலே வரக்கூடிய அமைப்பு. அவர் வலுவில்லாத ஒரு அமைப்பாக இருந்தது. அதே போல் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராகு சேர்ந்து சார்ந்த ஒரு சார்பு கிரக அமைப்பு. இப்போ ராகு கேதுவை நம்ம ரெண்டையும் வச்சு பார்க்குறப்ப அதோட பிளானட் பொசிஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஒரே சைடு வந்து அதிகமான கிரகம், அதுவும் பார்த்தீங்கன்னா லக்னத்துலேயும் 2ஆம் இடம் சார்ந்தும் இருக்குது. அந்த சைடு பார்த்தீங்கன்னா சனி மட்டும் இருக்கக்கூடிய அமைப்பு. சனியால் ஒரு பீடிக்கப்பட்ட ஒரு கிரக அமைப்பு இருக்குது. இப்படிப்பட்டவங்களாம் என்னென்னா அதிகமாக வந்து ஒரு மனக்குழப்பங்கள், மனதால் இயங்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதான் மனம் வந்து அவங்களோட கண்ட்ரோல்லே இருக்காது. அவங்களால வந்து நல்ல திறமை வாய்ந்தவர்களாக இருப்பாங்க. அவங்களால எதையுமே சாதிக்கக்கூடிய குறுகிய காலகட்டத்திலே வந்து பல்வேறு சாதனைகளை புரியக்கூடிய திறமை வாய்ந்தவர்களாக இருப்பார்கள். ஆனால் வந்து அவங்களோட மைண்ட் வந்து அவங்களோட கண்ட்ரோலில் இருக்காது. It will be operated. அது வந்து ஏதோ ஒரு சக்தி அவர்களை இயக்கக்கூடிய தன்மையில தான் இது போன்ற அமைப்பில் உள்ளவர்களுக்கு இருக்கும். அதே போல் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நான் நவம்சத்திலே சொன்ன மாதிரி 10ஆம் அதிபதி இருக்க மாதிரி இங்கேயும் லக்னத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் 10ஆம் அதிபதியும் இருக்காரு. அதே போல் அஷ்டமாதிபதியும் குருவும் வந்து 12ல் மறையக்கூடிய, இது வந்து குருவும் பார்த்தீங்கன்னா லக்னத்திலே ப்ராப்பராக பிளேதா அப்படின்னா கிடையாது. அவர் 12ல் மறையக்கூடிய அமைப்பு, சூரியனும் லக்னாதிபதியும் 12ல் மறையக்கூடிய அமைப்பு. இப்படிப்பட்ட அமைப்பில் உள்ளவங்களுக்கு வந்து உடல் ஆரோக்கியத்தில் வந்து உடல் ஆரோக்கியம் இல்லைன்னா இது போன்ற விபத்து, இது எதிர்பாராத சம்பவங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை அது அதிகமாக கொடுக்கும். அதே போல் இவருடைய 7ஆம் இடத்துல வந்து கேதுவும், இவருக்கு திருமணம் வந்து வெளிநாட்டு அமைப்பில் ஒரு காதல் திருமணமாக அமைஞ்சதுக்கு காரணம் 7ஆம் அதிபதியான சனி வந்து 11ஆம் இடத்துல இருக்கிறதும், அதே போல் ராகு 12ஆம் இடத்துல வருவதும் ஒன் ஆஃப் the reason வந்து இவர் வந்து வெளிநாடு சார்ந்த வேற்று மதம், இனம் மற்றும் சமயம் சார்ந்த ஒரு திருமண அமைப்பை ஏற்படுத்துவதற்கு, பந்த அமைப்பை ஏற்படுத்துவதற்கு காரணமாக இருந்தது. மற்றபடி பார்த்தீங்கன்னா இவரோட கிரக அமைப்பு எல்லாமே வலுவான கிரக அமைப்பு, நல்ல அறிவுத்திறன் பொருந்தியவராக இருக்கின்றார், நல்ல திட்டமிடும் திறன். ஒரு பைலட்டாக இருக்கணும்னா, ஒரு லைசன்ஸ்டு பைலட்டாக இருக்கணும் வந்து அவருக்கு வந்து இவ்வளோ திறமைகள் இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. திறமைகள் அனைத்தும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இருந்த போதிலும் பார்த்தீங்கன்னா அந்த முடிவுகள் எடுப்பது வந்து பார்த்தீங்கன்னா பிற சக்திகள் தொடர்பு வந்து அதிகமாக இருக்கும். ஒரு முடிவுகள் வந்து தன் கட்டுப்பாட்டை மீறி செயல்படக்கூடிய அமைப்பு சில நேரங்களில் வாய்ப்புகள் ஏற்படும். இந்த ராகு கேது சார்ந்து குரு சார்பு கிரக அமைப்பு வந்து சில நேரங்களில் ஒரு கட்டுப்பாட்டை மீறக்கூடிய அமைப்பு. அந்த நம்ம வாழ்க்கைங்கிறதே வந்து நம்மளோட எண்ணம், நம்மளோட உடல், மனம் மற்றும் வெளிப்புற சூழல், இது மூணையும் தொடர்புபடுத்தியது. இந்த உடல் மனதை நம்ம வந்து கண்ட்ரோலில் வச்சாலும் இந்த வெளிப்புற சூழல் வந்து நம்ம கண்ட்ரோலே இருக்காது. அது எப்படி வேணாலும் நடக்கலாம். பட் அதை வந்து பேலன்ஸாக இருக்கவங்களால வந்து எப்படிப்பட்ட ஒரு சூழலையும் ஹேண்டில் பண்ணக்கூடிய அந்த திறன் இருக்கும். இது போன்ற அமைப்பில் வந்து வெளிப்புற சூழல் நடக்கிறப்ப அதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு ஆஸ்பெக்ட்ஸை இது ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இன்ட்யூஷன்ஸ் எல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அது வந்து தொடர்ச்சியான பயணம், தொடர்ச்சியான அலைச்சல், உடல் சார்ந்து அதிகமான ஒரு ஒரு தியானம், இது போன்ற மனதை வந்து ஆர்கனைஸ் பண்ணாமல் நம்ம செயல்படும் பட்சத்தில் வந்து அதை இழப்பதற்கான வாய்ப்புகளையும் அது ஏற்படுத்தி கொடுக்கும். இதுதான் இவர் சார்ந்த ஜாதகம் சார்ந்த இயக்கம் நான் தரக்கூடிய விளக்கமாக இருக்கின்றது. மற்றபடி இவருக்கு வந்து நல்ல அமோகமான எல்லா பலன்களும் பொருந்திய மிக மிக யோகமான ஒரு ஜாதக அமைப்பு பெற்றவராக இருக்கின்றார். இவருக்கெல்லாம் செஞ்ச தியாகம் இன்னைக்கு வந்து நம்ம வந்து இது போன்ற தலைவர்களை வந்து நம்ம என்றைக்குமே வந்து போற்றி புகழ்ந்து அவர்களுடைய நினைவை நாம் என்றுமே வந்து மனதில் வைத்து அவர்களை கொண்டாடுவோம். அவர்களுக்காக என்றும் பிரார்த்திப்போம். மிக்க மகிழ்ச்சி. மீண்டும் இது போன்ற ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வளமுடன்.